SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் நல்ல ப்ரீடில் ஒரு அருமையான இரண்டு HF தலையீத்து கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கிடாரிகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, தலைச்சனுக்கு எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த நெத்தியில் கொஞ்சமாக ஒயிட் இருக்கக்கூடிய மாடோட டீட்டெயிலை பார்த்துடலாம். அந்த ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாங்க. இந்த நெத்தியில் வந்து அதிக ஒயிட் இருக்கும், நெத்தியில் குறைவான ஒயிட் இருக்கும், அப்படி பிரிச்சுக்கலாம். இது வந்து நெத்தியில் குறைவான ஒயிட் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரிங்க. தலைச்சனுக்கே அதிக கறவை திறன் வரக்கூடிய மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல நீல நெட்டு, நல்ல உயரத்தில், நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு 20 நாள் வரையிலும் கண்ணு என்ன டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நீளமான நல்ல உயரமான ஒரு கிடாரிங்க. அதாவது நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF கிடாரி அப்படின்றாங்க. சுத்தமான பிளட் லைன் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. HFல நல்ல ஒரு முகலட்சணமான அழகில் சிறந்த கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. மாட்டோட காம்புகளெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு இருக்குது. கருங்காம்பு மற்றும் ரோஸ் காம்பு இரண்டுமே கலந்த காம்பு அமைப்பாக இருக்குங்க.
இந்த தலைச்சனுக்கே ஒரு நாள் கறவையாக 20 லிட்டர் கறவை தான் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது 20 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு காம்போலும் நல்ல உயரம் நல்ல நீள நெட்டில் அருமையான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாடு டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 95,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொத மாடு 4 பல் தலையீத்து கிடாரினா இந்த கிடாரி 6 பல் தலையீத்து கிடாரிங்க.
அந்த மாட்டை விட இது ஒரு சுத்து பெருமாடுங்க. ரெண்டு மாடுமே சரியான ப்ரீட் Hf மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப அரிதான மாடு அப்படின்றாங்க. முக்கியமான விஷயம், Hf மாடு வளர்க்கறதுல அனுபவம் இருக்குது அப்படின்ற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. அனுபவம் இல்லாத நண்பர்கள் கால் பண்ண வேணாம், மாடு எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ ரெண்டு மாடுகளும் அவ்வளோ பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு 6 பல் கிடாரி, ஒரு 4 பல் கிடாரி, நல்ல ப்ரீட் Hf மாடுகள், நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுகள், நல்லா ஒரு பெட் மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டி குறவில்லாத மாடுகள், நல்ல பெரு மாடு, நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துடுங்க. இந்த இரண்டு மாடுகளோட ஜோடி கறவை அப்படின்னு பார்த்தோம்னா 45 முதல் 50 லிட்டர் கறவை தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க ஜோடியாக. ஸோ நல்ல குவாலிட்டி மாடு, அதுக்கு தான் வந்து பண்ணையாளர்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கட்டு தரையில் கட்டிட்டு 50 லிட்டர் கறனா எந்த மாடும் கறக்காது. அதுக்கான தீவன செலவும் நாம் பண்ணால் மட்டும்தான் அதுக்கான லாபத்தை நாம் வந்து எடுக்க முடியும். நல்ல குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு பண்ணைக்கு மாடு தேவை இல்லை, பண்ணையாளர்கள் நிறைய பேர் ஓனாகவே வண்டி வச்சுருப்பீங்க. அப்படி இருக்குதுன்னாலும் நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்த்து உங்கள் தரப்புலேருந்து செக் பண்ணி மாட்டை தாராளமாக ஏற்றிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 1,10,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத கிடாரி 95,000, இரண்டாவது மாடு 1,10,000. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். கை கறவைக்கு, மிஷின் கறவைக்கு எதுக்காக இருந்தாலும் இரண்டு மாடுகளுமே உகந்ததாக இருக்குங்க. ஸோ விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளர் நிர்ணயிக்கிறாங்க, மாட்டின் கறவையும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.